அண்ணா என்ன ஓடுது வானாய் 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 அண்ணா என்ன வருது நாய் வரகத்தங்க நாய் என்ன விழுந்த என்ன அண்ணா அண்ணா வருது நாய் பின்னுக்கு வா நாய்.
கையேஷ் அனைவருக்கும் வணக்கம். இது நைட் வீடியோ தான். இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது ஒரு பாலம் உண்டு. இந்த பாலத்தில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. இறந்தேன்னா இதுக்கு மேலே இறந்துருக்காங்க. அதுக்கெல்லாம் பாலம் போட்டு போட்டு விட்டுருக்கு. அதுலேருந்து அதில் போகல வழக்கில் நிறைய பேர் கண்டிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்று இதில் யார் நடமாடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சத்தம் போடுங்களா நாய்?
எத்தனை இருக்குல்ல. இப்போ பேசி போது யாரோ ஏதோ கூப்பிட்ட மாதிரி சத்தம் ஒன்று கேட்டது. இப்படி தான் கேட்ட மாதிரி இருந்தது. என்ன தான் கேட்டா?
ஆ
அக்காண்டி தெரியல சத்தம் போட்டா
சத்தம் போடல இப்போ உங்களுக்கு விளங்கலையா?
விலங்கு ஆக்காண்டி கத்துற மாதிரி இருக்கா?
சத்தம் கேட்கல நாய். இந்த இந்த அளவுக்கு தான் நாய். இந்த அளவுக்கு என்ன ஒண்டி நாய்.
ஃபுல்லாக வயல். நான் சொன்னது அவனுக்கு நான் அங்கே பைக்கு நீ படி அங்கே இருக்கு பாலம். இது ஃபுல்லாக காடாக இருந்தது. இப்போ காடெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த அதில் ஒரு அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டில் இந்த இங்கேருந்து இப்படி போகக்குள்ள அங்கேருந்து ஏ யாரோ போகிற மாதிரியும் அணுகிற மாதிரியும். ஆனால் இந்த பாலத்துலேயும் அதே மாதிரி இருக்குது. அதுதான் பழைய பாலம், இது புது பாலம். ரோட்டில் இப்போ புதுசாக போட்டு அதுக்கப்புறம் தான் கம்பட்டம் இருக்கான்னு நாங்கள் இதெல்லாம் கண்டிருக்காங்க. ஆனால் அதில் நிறைய பேர் ஆனால் மீன் பிடிக்க போக நிறைய பேர் கண்டிருக்காங்க அந்த சைடில். சரி, சத்தம் ஒன்று கேட்குது. அது இப்போ தனியாக வரலாம். இப்போ ரெண்டு பேர் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என்னோட நிறைய வீடியோ வந்திருக்கிறதால் அவரை கூட்டிட்டு வந்துருக்கேன். நைட் வீடியோவுக்கு பயந்தால தனியாக கூட்டிட்டு வர்றதுக்கு. சரி ஓகே, நம்மளும் பக்கத்தில் நல்லபடியாக வந்திருக்கோம். சரி, நம்ம கண்டினியூவாக நம்ம லேட்டாக தான் போவோம். கண்டினியூ வாங்கி வீடியோ எடுப்போம். கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுப்பேன் நான். ஏன்டா எதுவும் நடந்தால் மட்டும் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். அப்போ இல்லைண்டா அந்த லாங்காக போகாது. ரெண்டு ஒரு சாரி ஒரு மணி நேரம் நான் வீடியோ எடுப்பேன். அதில் வீடியோக்கு அந்த இடத்த உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி தருவேன்.
அங்கே என்ன அங்கே ஒன்றும் இல்லையா? இவன் அப்படி நேரம் இருக்கு.
சரி ஓகே பாப்பமே, நம்ம இதுதானே வந்து பார்க்குறது. நல்லா எப்படி எப்படி நினைக்கிறது உள்ள ஆறு ஆறு இப்படி போய் ஒரு பெரிய அதில் வேறு இருக்கு ஆறு.
என்னண்ணா அப்போ சத்தம் கேட்டது?
ஆ சத்தம் காட்டுறது தெரியல பாப்பா, என்ன தெரியா?
சத்தம் அண்ணா என்னொன்னு ஓடுது. வாணா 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 அண்ணா என்ன வருகிறா? என்ன உளுந்த என்ன அண்ணா அண்ணா வருதுண்ணா. என்ன எனக்கு வாணா. வெள்ளக்காரன் என்ன ஒன்று தானே?
ஆ நீ ஓடி வந்த நீ
வெள்ளக்காரன் என்ன வந்தானே?
எங்க வந்து வெள்ளை கலர்ல
உங்களுக்கு பக்கத்தில் வந்தானே?
நீ எந்த கண்டு ஓடி வந்த?
உங்களுக்கு பக்கத்தில் மரத்து மரத்து பக்கத்தில் என்ன குரோஷ் ஆகிக்கணா.
சத்தம் கேட்க நாய்.
என்ன இது?
சத்தம் நாய் இப்போ பணம் மர சரி வந்து நாய்.
எங்கால ஏட்டு?
இஞ்சால நாய்.
எங்கால பாப்போம்.
இஞ்சால இஞ்சால.
ஆக்காண்டி இந்த பக்கத்துல மயந்தி. என்ன இந்த கண்ண நீ ஓடி என்ன எரிஞ்சு உன் கண்ணுக்கு நீ பார்த்தனியா?
ஓ நாய், வெள்ளை கலர் ஒரு இதுன்ற நாய். மரங்கண்ண ஜங்கோரா.
பார்க்கணும் என்னது? நீ ஓ ஓ கத்திட்டு ஓடி, நானும் பின்ன ஓடி வந்து ஓடி விழுந்து. என்ன என்ன இது?
தெரியல நாய்.
எங்கால பின்பக்கமா? நீ கண்டு அங்கானே.
ஓ நாய்.
ஆ
ஓ
என்ன குதிக்க என்ன கத்துதா? ஆ என்ன
மர சத்தம் கேட்குற நாய்.
யாரு?
நாய் போ நாய்.
ஆ யாரு? என்ன நீ அங்க என்ன கண்டு என்ன இப்போ இங்கே என்ன என்ன ஏத்தம் இங்கே?
போ நாய்.
போயா ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து போம்பா பா. யாரும் இல்லை? ஹலோ.